அன்பிற்கினிய மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான செய்திகள். தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் என்னென்ன பிரச்சனைகள் சந்திச்சிருக்காங்க, எப்படியெல்லாம் அவங்க பாதிச்சிருக்காங்க, அவர்களுக்கான கோரிக்கைகள் எங்கெல்லாம் தீர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, முதல் செய்தியாக உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ஒரு 2 காலம் செயலிழந்த ஒரு மாற்றுத்திறனாளி, திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் முருகன் அப்படிங்கிறவர் தனக்கு ஓட்டுநர் உரிமம் இல்லாதனால எப்படி பாதிக்கப்பட்டேன் அப்படிங்கிறத ஒரு காணொலியாக வெளியிட்டிருந்தார். அந்த காணொலி தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் மாற்றுத்திறனாளிகளால் பகிரப்பட்டு வைரலானது. உண்மையிலேயே அவருடைய சிரமம் புரிந்து கொள்ளக்கூடியதுதான். ஏன்னா இன்னைக்கு ஆட்டோ என்பது பன்னாட்டு பகாசுர கம்பெனிகளான ஓலா, ஊபர் போன்றவையெல்லாம் வந்த பிறகு ஆட்டோ தொழிலே மிகப்பெரிய அளவில் நசிந்து போயிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வேலைவாய்ப்பு என்பது தொடர்ச்சியாக இல்லாத சூழ்நிலையில ஆட்டோ ஓட்டி அதன் மூலியமா வரக்கூடிய பணத்தை வச்சு தான் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை என்பது பலருக்கும் இருக்கு. பலரும் அந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு ஏன் லைசன்ஸ் கொடுக்க முடியல அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். மத்திய அரசுடைய சாலை போக்குவரத்துறை அமைச்சகம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. அது என்ன உத்தரவு அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் அவர்களுடைய சொந்த உபயோகத்துக்காக பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், குறிப்பாக கார் இருக்கலாம் அல்லது டூ வீலர் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை மாடிஃபை பண்ணி மாற்றுத்திறனாளிக்கு அப்படின்னு சொல்லி மாடிஃபை பண்ணி, இப்போ உதாரணத்துக்கு கார் எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா கையிலே வந்து கியர் இருக்கும், கையிலே வந்து பிரேக் இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி மாடிஃபை பண்ணி நீங்கள் ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு லைசன்ஸ் உண்டு. ஆனால் அந்த வாகனத்தையே நீங்கள் வாடகைக்கு பயன்படுத்தினால், பிறரை ஏற்றி கொண்டு போனால் அதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த அடிப்படையில் இதே ஆட்டோவை அவர் சொந்தமாக அவருடைய சொந்த உபயோகத்துக்காக பயன்படுத்துவதாக இருந்தால் அவருக்கு ஆட்டோவுக்கான லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. அதே சமயம் அதை வந்து அவர் வாடகைக்கு ஏற்றி இதன் மூலியமாக பிழைப்பு நடத்துகிறார் என்றால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. மத்திய அரசுடைய சட்டம் அப்படித்தான் இருக்கு. இருந்தாலும் நம்முடைய சங்கம் அதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி தான் வரோம். தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி மற்றும் பாதுகாப்பு சங்கம் என்ன கோரிக்கை வைக்குது அப்படின்னா, இது போன்று மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் லைசன்ஸ் கொடுக்கணும். இவர்களால் இன்னைக்கு வந்து எந்த விதமான ஆபத்தும் நடக்கல அப்படிங்கிறதா. இன்னைக்கு வேணா உதாரணத்துக்கு நீங்க எடுத்து பாருங்களேன், தமிழ்நாட்டில் நடைபெற்றக்கூடிய, ஏன் இந்தியாவில் உலகத்திலேயே நடைபெற்றக்கூடிய சாலை விபத்துகளை பூரா கணக்கெடுங்க. அதுல நார்மலா நல்லா இருக்கக்கூடியவங்க வாகனம் ஓட்டி எவ்வளவு விபத்துகள் ஏற்பட்டிருக்கு, மாற்றுத்திறனாளிகள் வாகனம் ஓட்டி எவ்வளவு விபத்துகள் ஏற்பட்டிருக்குன்னு பாருங்க. 0.1% கூட இருக்காது. மாற்றுத்திறனாளிகள் அவ்வளவு துல்லியமாக அவ்வளவு தெளிவாக வாகனத்தை ஓட்டுவாங்களே ஒழிய முன்னெச்சரிக்கையோடு பின்னால என்ன வருது முன்னால என்ன வருது அப்படிங்கிறலாம் பார்த்து தான் போவாங்க. இன்னைக்கு கூட இன்னொரு உதாரணமும் சொல்றேன். 2 சக்கர பைக் ஓட்டிட்டு போய் இறந்தவன் எவ்வளவு பேர் இருக்கான். அதே சமயம் 3 சக்கர பைக் ஓட்டிட்டு போய் இறந்த மாற்றுத்திறனாளி இந்த மாதிரி போனாரு, ரோட்ல போனாரு, ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு, இல்ல அவர் அடுத்தவரை தூக்கிட்டாரு, இதனால விபத்தாயிருச்சு அப்படின்னு ஒரு செய்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? அப்ப எல்லா விதத்திலுமே வந்து மாற்றுத்திறனாளிகள் சிறப்பான முறையில பங்காற்றிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில மத்திய அரசு இந்த உத்தரவை மாற்ற வேண்டும். அவர்களுக்கான விதிகளை தளர்த்தி மாற்றுத்திறனாளிகளுக்கும் இருசக்கர ஓட்டுநர் உரிமம் கொடுக்கணும் அப்படிங்கிறதா. அந்த அடிப்படையில் வந்து மத்திய அரசு இதை செய்ய வேண்டும் என்பதற்காக நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு சங்கம் மாநிலத்திலும் அகில இந்திய அளவிலே ஊனமுற்றோருக்கான தேசிய மடையும் தொடர்ச்சியாக இதை குரல் கொடுக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அந்த மாற்றுத்திறனாளி பேசின வீடியோவை, அந்த காணொலியும் நான் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அந்த வீடியோவை பாருங்க. அதன் பிறகு மீண்டும் செய்தி தொடரும்.
வணக்கம்.
நான் திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் முருகன். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. 2 காலுமே நடக்க முடியாது. எனக்கு 4 பிள்ளைங்க இருக்காங்க. எனக்கு வேறு வருமானத்துக்கு எந்த வழியும் இல்லாமல் நான் இந்த ஆட்டோ ஓட்டி தான் இவ்வளோ நாளும் பொழைச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி காலையில் நான் ஒரு சவாரி போயிட்டு வரும்போது திருநெல்வேலி RTO madam வந்து என்னை வந்து பிடிச்சிட்டாங்க. நான் எவ்வளோ அவங்ககிட்ட மன்றாடினேன். ஒரு தடவை மன்னிப்பு கொடுங்கன்னு கேட்டேன். மன்னிப்பு கொடுக்கல. வண்டியை லாக் பண்ணி ஒரு ஓரமாக விட்டு போயிட்டாங்க. நான் எப்படி இறங்கி போவேன்னு கூட தெரியலை. இல்லை அவன் எப்படி இறங்கி போவான்னு கூட அவங்களுக்கு தெரியலை. என்னை ஒரு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர கொசு கடிக்கி அந்த மாதிரி நிலமையில கொண்டு விட்டுட்டு போயிட்டாங்க. யாராவது எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் எனக்கு உழைச்சி வாழறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். நான் அந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். விபத்துங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தான். யாருக்கும் வரக்கூடியது விபத்துங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தான். லைசன்ஸ் இருக்கவங்களுக்கு தான் வரும், இல்லை வராது. லைசன்ஸ் இல்லாதவங்களுக்கு வருங்கிறதெல்லாம் கிடையாது. நான் கவனமோடு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் ரொம்ப வெகு தொலைவுலலாம் எங்கேயும் போகவும் கிடையாது. ஒரு லோக்கல் சவாரி மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு 100 ரூபா 150 ரூபா என் குடும்பத்துக்கு. என்னால் ஆண்ட என் பிள்ளைங்க இருக்காங்க. ஒரு வயிற்று பொழப்புக்காண்டி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யாராவது எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எனக்கு இந்த தொழிலை பார்க்குறதுக்கு எனக்கு வழிவகை செய்யுங்க. ரொம்ப நன்றி.
அடுத்த செய்தியாக திண்டுக்கல் மாவட்டம் பழனி அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருது. அந்த மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்றுட்டு வராங்க. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்தியாவிலேயே சிறந்த பள்ளிக்கான அவார்டும் அந்த பள்ளி வாங்குச்சு. ஆனால் இப்படி பல அவார்டுகளை வாங்கி பல்வேறு சாதனையாளர்களை உருவாக்கி கூடிய அந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக நான் வேறொரு வேலையாக அங்கே சென்றிருந்த போது இப்போ சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாக எல்லா இடங்களிலும் சேரும் சகதியுமாக இருக்கு. அந்த மழைநீர் பூரா பல இடங்களிலும் தேங்கினதுல பாசனம் முடிச்சிருக்கு. அதே பள்ளி வளாகத்துக்குள்ளதான் மனவளர்ச்சி குன்றியோருக்கான சிறப்பு பள்ளியும் அங்கே இயங்கி வருது. அந்த சிறப்பு பள்ளிக்கு போறதுக்கான வழியே இல்லாமல் பல இடங்களிலும் தடைகள் என்பது ஏற்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சியருக்கு தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனு அளிக்கப்பட்டு உடனடியாக இந்த பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய சேரும் சகதிகள் அகற்றப்பட வேண்டும். மாணவிகள் எல்லோரும் பலரும் வழுக்கி விழுந்து கைகால் உடைவதற்கான வாய்ப்பு இருக்கு, உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக சிறப்பு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவிகள் அந்த பள்ளிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை என்பது இருக்குது அப்படின்னு சொல்லி அதற்காகவும் ஒரு மனு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு தாலுகாவில் உள்ள பொதரூர்பேட்டையில் 16/12/22 அன்று தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தினுடைய புதிய கிளையானது அமைக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் வந்து சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் KB Babu அவர்களும் மாவட்ட செயலாளர் கீதா ஆகிய 2 பேரும் கலந்துக்கிட்டாங்க. இதுல ஒரு 25க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த கூட்டத்தில் சங்கத்தில் சேர்வதனால ஏற்படக்கூடிய பலன்கள், சங்கத்தில் இருப்பதனால உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கும், மாநில அரசு என்னெல்லாம் செய்து, மத்திய அரசு என்னெல்லாம் செய்து எல்லாத்தையும் சொல்லி ஆக நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை விளக்கி அவங்க பேசிட்டு வந்திருக்காங்க. அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட விளையாட்டரங்கம், இங்கே தான் வந்து பல்வேறு விளையாட்டு போட்டிகள் நடக்குது. மாவட்ட ஆட்சியர் கூட ஒவ்வொரு ஆண்டும் வந்து குடியரசு தினம், அதே போல் வந்து சுதந்திர தினத்தன்று கொடியேற்று விழா நடத்துறது, கொடியேற்று நிகழ்ச்சிகள் நடத்துறதும் வழக்கம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான சாய்வுதளம் இல்லை. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கான விளையாட்டு அரங்கம் இருக்குது. அந்த விளையாட்டு அரங்கத்தில் சாய்வுதளம் இருந்தாலும் கூட இந்த அலுவலக பாதைக்கு செல்லக்கூடிய இடங்களில் வந்து சாய்வுதளம், கைப்பிடியுடன் கூடிய சாய்வுதளம் இல்லை அப்படிங்கிறத சொல்லி அதற்காக தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பில் மனு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா chennai மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகம் மூலமாக மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை பெறக்கூடிய, குறிப்பாக 2000 ரூபாய் உதவித்தொகை பெறக்கூடிய அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு அறிவிப்பானது chennai மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகம் வெளியிட்டிருக்கு. என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, இதை மனவளர்ச்சி குன்றியவர்களில் பல பேருக்கு வந்து ஆதார் என்பது எடுக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு கைரேகை விழுக மாட்டேங்குது, கண் வந்து ஆடிட்டே இருக்காங்க, உடல் ஆடிட்டே இருக்கு, ஆட்டிசம் பாதிச்சு அவங்க ஆடிட்டே இருக்காங்கிறதுனால எடுக்க முடியாத சூழ்நிலை என்பது இருக்கு. அப்படி இருக்கக்கூடியவங்கள பல பேருக்கு வந்து ஆதார் அட்டை இல்லாதனால அவங்களுக்கு வந்து இல்லாட்டியும் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி உதவித்தொகை இவ்வளவு ஆண்டுகளாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ஆதார கிடுக்குப்பிடி போடுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ இபி கனெக்ஷன் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆதார் அட்டை இருந்தால் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த மின்சாரத்தை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான பல கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதே கண்டிஷன் இவங்களுக்கும் பொருந்தது. ஆதார் அட்டை இல்லாத மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் கண்டிப்பாக ஆதார் அட்டையை நீங்கள் கொண்டு வந்து இணைக்க வேண்டும். ஆதார் அட்டை இல்லை என்றால் இனி வரக்கூடிய காலங்களில் உதவித்தொகை நிறுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இதற்கான கடைசி தேதியாக வருகிற டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆதார் அட்டை கொடுக்காத மாற்றுத்திறனாளிகள் தான். ஏற்கனவே நீங்க ஆதார் அட்டை கொடுத்து உதவித்தொகை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆதார் அட்டையை எடுக்க முடியாம வேற வழி இல்லாம இருந்தீங்க பாருங்க, அவங்களுக்கான அறிவிப்பு தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிற சொல்றேன். அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு 50க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு, குறிப்பாக காது கேளாத, வாய் பேச முடியாத, கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதிப்புக்கான சங்கத்தின் சார்பில் இலவசமாக ஒரு 10,000 ரூபாய் மதிப்புள்ள சாம்சங் செல்போன் என்பது மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தின் மூலமாக இலவசமாக பெற்றுத்தரப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் வந்து மாவட்ட தலைவர் ஜெயந்தி, மாவட்ட செயலாளராகிய நான் Bhaghath Singh, அதே போல மாநில குழு உறுப்பினராகக்கூடிய சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான செல்போனை இலவசமாக பெற்றுக் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத அடுத்த செய்தியாக நாம பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வடக்கு கச்சேரி கிராமத்துல மாற்றுத்திறனாளிகள் வந்து ரேஷன் கடையில் போய் பொருட்கள் வாங்கியிருக்காங்க. அப்படி பொருட்கள் வாங்குற போது அங்கே அரிசியில வந்து ரொம்ப பழுப்பு நிறத்துலையும், ஏன்னா இன்னைக்கு பல மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் உதவித்தொகை 3000 5000 என்று வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டில் வெறும் 1000 ரூபாய் வைத்துக் கொண்டு நாங்கள் எப்படி எப்படி வாழ்வது, எங்களுக்கு வந்து நீங்கள் உடனடியாக உதவித்தொகை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு கோரிக்கை இருந்தாலும் கூட பல மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கு ரேஷன் அரிசியை நம்பித்தான் குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த 1000 ரூபாய்க்கு மளிகை சாமானத்தை வாங்கிட்டு ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய அரிசியை வச்சு தான் அவர்களுடைய உணவு தேவையை நிறைவேற்றிருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் ஏற்கனவே சொன்ன ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் கொடுக்கக்கூடிய அந்த அரிசியானது பழுப்பு நிறத்திலையும் சாப்பிடவே முடியாமல் ஒரு நாத்தம் அடிச்சிருக்குது. இதை உடனடியாக அங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளி சங்கத்தினுடைய மாநில குழு உறுப்பினர் கண்ணன் தலைமையில இது போன்ற அரிசி மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்தால் மாற்றுத்திறனாளிகள் எப்படி உயிர் வாழ்வார்கள் என்று சொல்லி உடனடியாக ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த போராட்டத்தின் விளைவாக உடனடியாக இதில் தலையிட்ட வட்ட வழங்கல் அதிகாரி அனைவருக்கும் அந்த அரிசியை வந்து நாங்கள் திருப்பி வாங்கிக்கிறோம், வாங்கிட்டு உங்களுக்கு வந்து தரமான அரிசியை கொடுக்குறோம்னு சொல்லி அன்று மாலையே 3 மணிக்கு அவர்களுக்கு ஒரு தரமான அரிசியை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இதுலேருந்து நாம என்ன செய்யறோம்னா, வாழ்றதுலேருந்து சாகிற வரைக்கும் நம்ம போராடினா மட்டும்தான் நமக்கு கிடைக்க முடியும். கொடுப்பதை பெற்றுக்கொண்டு நாம் சென்றால் கண்டிப்பாக நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறாது அப்படிங்கிறது தான் இந்த செய்தியின் வாயிலாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அடுத்த நிகழ்வாக வந்து பார்த்தீங்கன்னா, இதே திண்டுக்கல் மாவட்டத்தில் கடுமூனமுற்ற மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள் நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். 2000 உதவித்தொகை என்பது ஒரு வருஷத்துக்கு மேலே வராமல் இருக்குது, இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக இவர்களுக்கான உதவித்தொகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 12/12/22 அன்று ஒரு 20க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை, அதாவது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை மட்டும் கூட்டு போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட முறையிட்டோம். இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க, மாநிலத்தில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு அதுக்கான அதிகாரம் இல்லை, நீங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை, ஆனால் அவங்களாவது கொடுக்கணும்ல, அவங்களும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படியே பண்ணிட்டா ஒரு வருஷம் 1.5 வருஷமா நாங்கள் எப்படி தாங்க வாழ்றது, நாங்கள் வாழ்றதா இல்லை சாகிறதா, இல்லை பேசாமல் எங்களை விஷத்தை கொடுத்து கூட கொன்று போட்டுருங்க, எங்களுக்கு பிரச்சனை எல்லாம் போயிடும், இப்படி கஷ்டப்பட வைக்கிறாங்க. மாநில அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாமே செய்யறோம் செய்யறோம்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் நாங்கள் நேரடியாக ஆதாரப்பூர்வமாக சொல்றோம், நம்ம மாவட்டத்தில் 1000 பேர் காத்துட்டு இருக்காங்க, மாநிலம் முழுக்க 26,000 பேர் காத்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு உதவித்தொகை கொடுக்காமல் இருப்பது எந்த வகையில் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நேரடியாக மனு கொடுத்துருக்கோம். அவரும் உடனடியாக தலையிடுகிறேன் என்று சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட அவரால் இதை செய்ய முடியாது, அவரால் தலையீடு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ண தான் முடியுமே ஒழிய அவர் கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லைனாலும் நம்முடைய ஆதங்கத்தை உடனடியாக பத்திரிகைகள் உள்ளிட்ட எல்லா செய்திகளையும் ஊடகங்களையும் நாம் வெளியிட்டோம். அது அனைத்து பத்திரிகைகள்லையுமே அது வெளியானது அப்படிங்கிறத தான் இங்கே சொல்ல வேண்டியிருக்கு. இந்த நிகழ்ச்சியை மாவட்ட தலைவர் ஜெயந்தி தலைமையில் மாநில குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவகுமார், மாவட்ட செயலாளராகிய நான், இன்னும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தாங்க அப்படிங்கிறத அடுத்த நிகழ்வாக நான் சொல்ல வேண்டியிருக்கு. அதே போல இறுதியாக திண்டுக்கல் மாவட்டம் பழனி திருக்கோயிலுக்கு மாற்றுத்திறனாளிகள் ஏராளமான பேர் வந்து போறாங்க. இன்னும் தைப்பூசம் இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து போகக்கூடிய சூழ்நிலையில தொடர்ந்து பல்வேறு வசதிகளை திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பில் செய்து கொடுத்தாலும் கூட இன்னும் மாற்றுத்திறனாளிக்கு செய்ய வேண்டிய வேலைகள் ஏராளமான வேலைகள் இருக்கு. அந்த வேலைகளை நீங்கள் செய்து தருவதில் காலதாமதம் செய்யக்கூடாது, உடனடியாக அந்த வேலைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி கடந்த 8/1/22, அதாவது ஜனவரி மாதம் 8ஆம் தேதியே நம்ம பெட்டிஷன் கொடுக்குறோம். பெட்டிஷன் கொடுத்து இன்றைக்கு வரைக்கும் பல வேலைகள் நடக்கவே இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குள்ளாச்சு. தொடர்ச்சியா பல முறை தேவஸ்தானத்தினுடைய இணை ஆணையரையும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் நம்ம தொடர்ந்து கேட்டோம், வற்புறுத்தணும், ஆனாலும் கூட நடக்கல. ஆனா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டாக ஜனவரி மாதம் தைப்பூசம் வரப்போது, இன்னும் 10 லட்சத்துக்கு 20 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வரப்போறாங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ஜனவரி மாதம் 27ஆம் தேதி பழனியில கும்பாபிஷேகம் நடக்க போகுது. 14 ஆண்டுகளுக்கு பிறகு பழனி முருகனுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இதுக்கும் பல லட்சக்கணக்கான மக்கள் வரப்போறாங்க. அப்படி வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான அடிப்படையான கட்டமைப்பு வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி மற்றும் பாதுகாப்புரிமைக்கான சங்கத்தின் சார்பில் ஒரு மாபெரும் போராட்டத்தை நாங்கள் பழனி தேவஸ்தான அலுவலகம் முன்னாடி நடத்துகிறோம். பழனி நகரத்தினுடைய தலைவர் காளீஸ்வரியும் பழனி ஒன்றியத்தினுடைய தலைவர் மணிகண்டன் தலைமையில் ஒரு 200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்தாங்க. மாவட்ட செயலாளர் கூடிய Bhaghath Singh ஆகிய நானும் மாநில குழு உறுப்பினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு அங்கே பேசணும். அங்கே பல்வேறு கோரிக்கைகள் சம்பந்தமாக நம்ம பேசியிருந்தாலும் அதில் குறிப்பிட்ட சில கோரிக்கைகளை மட்டும் உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதான். பழனியில் வந்து ஏராளமான பேர் வந்து மனநல பாதிக்கப்பட்டவங்களை கொண்டு வந்து விட்டுட்டு போயிடறாங்க. அப்படி விட்டுட்டு போறவங்களுக்கான காப்பகத்தை உடனடியாக ஏற்படும். ஏற்கனவே அந்த காப்பகத்துக்கான வேலைகள் நடைபெற்றாலும் அது ஆமை வேகத்தில் நடைபெறுது. அதை வந்து நீங்கள் வேலைகளை விரைவுபடுத்தி உடனடியாக மனநல காப்பகம் என்பது திறக்கப்பட வேண்டும். அதே போல அனைத்து பாத யாத்திரை பக்தர்கள் நம்ம மதுரையிலேருந்து, பல திருநெல்வேலியிலேருந்து, கன்னியாகுமரியிலேருந்து, சென்னையிலேருந்துலாம் நடந்து வராங்க. அப்படி நடந்து வரக்கூடிய பக்தர்களுக்காக ஆங்காங்கே வந்து தேவஸ்தான நிர்வாகத்தின் சார்பில் பாத யாத்திரை பக்தர்கள் தங்குமிடம் என்பது கட்டி வச்சிருக்காங்க. அந்த தங்குமிடங்கள் அனைத்துலையுமே எந்த ஒரு இடத்துலையுமே ramp கிடையாது, சாவிதளம் கிடையாது, வெஸ்டர்ன் டாய்லெட் கிடையாது. அவர்களுக்கு வந்து அதை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறத மிக பிரதானமான கோரிக்கையாக சொல்லியிருக்கோம். அதே போல தேவஸ்தான நிர்வாகத்தின் சார்பில் செயல்படக்கூடிய பள்ளிகள், கல்லூரிகள்லையும் இந்த சாய்வுதள வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே போல திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டஞ்சத்திரத்தில் குழந்தை வேலப்பர் திருக்கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலையும் மாற்றுத்திறனாளிகளுக்கான தடையற்ற சூழலை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற சம்பந்தமாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறை ஒரு உத்தரவு போட்டிருக்கு. என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் மணமக்களில் இருவரில் ஒருவர் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவருக்கு மண்டபம் தேவஸ்தானத்தின் சார்பில் அறநிலைத்துறையின் சார்பில் செயல்படக்கூடிய மண்டபங்களை மாற்றுத்திறனாளிக்கு இலவசமாக நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பழனி திருக்கோயில் சார்பில் பழனியிலே பட்டத்து விநாயகர் கோயில் திருமண மண்டபம் என்று ஒரு மண்டபம் செயல்பட்டு இருக்கு. அந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான வசதிகளும் கிடையாது. மண்டபத்தை ஃப்ரீன்னு சொல்லி போட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து சாய்வுதள வசதி கொடுக்காம, வெஸ்டர்ன் கழிப்பறை வசதி கொடுக்காம இருக்கிறது எப்படி சரியா இருக்கும்? அதனால உடனடியாக அதையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நாம சொல்லியிருக்கோம். அதே போல பழனி கோயிலுக்கு செல்லக்கூடிய ரோப் கார் மொத்தம் வந்து பழனி கோயிலுக்கு வந்து 3 வழிகள் இருக்கு. ஒன்று படிக்கட்டு வழியாக செல்லலாம், இன்னொன்று விஞ்சுன்னு சொல்லக்கூடிய மின் இழுவை ரயில் மூலமாக செல்லலாம், இன்னொன்று ரோப் கார்னு சொல்லிட்டு அதன் மூலியமாக செல்லலாம். அந்த இதுல வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரோப் கார் வந்து மாற்றுத்திறனாளிக்கு ஏற்ற வகையில் மிகச்சிறப்பான முறையில் பண்ணியிருக்காங்க. ரோப் கார்ல மேலே போனாலும் நீங்க விஞ்சில் மேலே போனாலும் 20 படிக்கட்டு என்பது மேலே ஏறணும். 20 படிக்கட்டுக்கு என்ன செய்வாங்க, முடியாதவங்களை என்ன செய்வாங்கன்னா வீல் சேர்ல உட்கார வச்சு அங்க இருக்கக்கூடிய பணியாளர்கள் தூக்கிட்டு போய் மேலே கொண்டு போய் விடுறதுதான் வாடிக்கையா இருக்கு. அப்ப நம்முடைய சங்கத்தினுடைய தொடர்ச்சியான வற்புறுத்தலின் அடிப்படையில் ரோப் கார்ல வந்து அந்த 20 படிக்கட்டு ஏறாம அங்க ஒரு லிஃப்ட் என்பது அமைக்கப்பட்டிருக்கு. அந்த லிஃப்ட் மூலியமா மேலே ஏறி பழனி முருகனை தரிசித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. அதே மாதிரி நீங்க விஞ்சி மின் இழுவை மூலியமாக ரயில் மூலியமாக வரக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கும் நீங்கள் லிஃப்ட் வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அன்னதான கூடம் என்பது கீழே அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 25 படிக்கட்டு கீழே இறங்கணும். அந்த அன்னதான கூடத்துக்கும் லிஃப்ட் வசதி என்பது ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் நாம் கொடுத்துருக்கோம். அதே போல இன்னொரு மிக முக்கியமான கோரிக்கையாக ஒரு 1500 பேர் செக்யூரிட்டி வேலை செய்யறாங்க நம்ம பழனி தேவஸ்தானத்தில். இந்த 1500 பேர்ல ஒரு 10% மாற்றுத்திறனாளிக்கு நீங்க வேலை கொடுக்கணும். ஏன் மாற்று செக்யூரிட்டினா என்ன, ஓடுறது ஓடியாடுறது கேட்டை திறந்து வர்றது மட்டும் தான் வேலையா? அங்க இருக்கக்கூடிய பஞ்சாமிரத்தை பேக் பண்ற இடம், அதே மாதிரி டிக்கெட் கவுண்டர்ல வந்து 20 ரூபா டிக்கெட் 30 ரூபா டிக்கெட் கொடுக்குற இடம், அதே மாதிரி செப்பல் டோக்கன் கொடுக்குற இடம், டோக்கனை கொடுத்துட்டு செப்பலத்துக்கு உள்ள வைக்கிறது, திரும்ப செப்பலத்துக்கு எடுத்து கொடுக்குறது, இது மாதிரி உட்கார்ந்து செய்யக்கூடிய ஏராளமான வேலைகள் இருக்கு. அந்த வேலைகளை மாற்றுத்திறனாளி கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருக்கு. அதே போல பழனி கோயிலுக்கு ஏராளமாக வந்து கோழி, மாடுகள் இதெல்லாம் நேர்ந்து வர்றாங்க. கோழியை வந்து அவங்க ஏல வெட்டுறாங்க. மாடுகளை வந்து அவங்க அழைச்சிட்டு போய் கோசாலையில் அடைச்சி வைக்கிறாங்க. அந்த கோசாலையில் விடக்கூடிய மாடுகளை வந்து மாற்றுத்திறனாளிக்கு இலவசமாக கொடுக்கணும். நீங்கள் வாழ்வாதார திட்டத்தின் கீழே முதியோர் விதவைகளுக்கு கொடுத்துட்டீங்க, ஏன் இதை மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது, மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்தி இருக்கோம். அந்த அடிப்படையில் அந்த கோரிக்கையும் சேர்க்கப்பட்டிருக்கு. இப்படியாக ஒரு 10க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை கொடுத்திருக்கோம். இணை ஆணையர் நடராஜன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கண்டிப்பாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தரோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த போராட்டம் நடைபெற்ற காணொலியை பாருங்க நீங்க.
தேவஸ்தான நிர்வாகமே செய்து கொடு, செய்து கொடு. மாற்று திறனாளிகளுக்கு பாத யாத்திரை பக்தர்கள் தங்க மேடம் அனைத்திலும் சாய்வுதள வசதி செய்து கொடு, செய்து கொடு. வெஸ்டர்ன் கழிப்பறை வசதி செய்து கொடு, செய்து கொடு. விடமாட்டோம், விடமாட்டோம். மாற்றுத் திறனாளிகள் நாங்கள் அனைவரும் விடமாட்டோம், விடமாட்டோம். திறந்துடு, திறந்துடு. மனநல பாதிக்கப்பட்ட மாற்று திறனாளிகளுக்கு காப்பகம் திறந்துடு. செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு. மாற்றுத்திறனாளிக்கு அடிப்படை வசதி, மாற்றுத்திறனாளிக்கு கழிப்பறை வசதி செய்து கொடு, செய்து கொடு.
நண்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட செய்திகளை உங்களுக்கு நான் தொகுத்து வழங்கியிருக்கேன். இந்த செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்திருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த செய்திகள் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் உடனுக்குடன் உங்கள் விரல் நுனியில் உங்களுக்கு கொண்டு வந்து தர நான் காத்திருக்கிறேன். இதை நீங்கள் பகிர்ந்தால் மட்டும்தான் அனைத்து மாற்றுத்திறனாளிக்கும் சென்று சேரும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.